இப்போ வந்து ஜட்டி போடுறாங்கள்ல, ஜட்டி போடுறதுக்கு என்ன காரணம்? நிறைய காரணங்கள் இருக்குது. ஏதாவது போகிற வர இடத்துல நமக்கு வந்து பேண்ட் ஷர்ட்டு ஏதாவது கிழிஞ்சு போச்சுன்னா அப்போ உள்ளே நம்ம ஜட்டி போடலன்னா வெளியே தெரிஞ்சிரும்ல, அதுக்காக கூட ஜட்டி போடுவாங்க. இன்னொன்று என்னென்னா, ஆண்கள் ஜட்டி போடுறதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, இப்போ வந்து வேலை பார்க்குற இடத்துல ஆஃபீஸில் உட்காந்துருக்காங்க, ஆண்குறி விரைப்படைந்தால் என்ன செய்வது? ஏன்னா ஆண்குறி விரைப்படைவதற்கு காம எண்ணங்கள் மட்டுமே காரணம் கிடையாது. உடம்பு சூடாயிடுச்சுன்னா அது விரைப்படையும், விரைப்படைஞ்சிரும். அப்போ வந்து அதை அடக்கணும். இப்போ ஏதோ வெளியே போகிறாங்க, பஸ்ஸில் போகிறாங்க, ஆஃபீஸில் இருக்காங்க, வேலை பார்க்குறாங்க, அப்போ ஆண்குறி விரைப்படைந்தால் என்ன செய்கிறது? அதை மறைக்கிறதுக்காக தான் ஜட்டி ஜட்டி போடுறாங்க. அப்படி ஆண்குறி விரைப்படைந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா, தூக்கத்தின் போதோ அல்லது நீங்கள் வேலை செஞ்சிட்ருக்கும் போதோ உங்களுடைய ஆண்குறி விரைப்படைகிறது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா தண்ணி குடிக்கணும். தண்ணி குடித்தா தான் அது அடங்கிடும். ஏன்னா உஷ்ணம் தானே காரணம். உடம்புல உஷ்ணம் அதிகரிக்கும் போது ஆண்குறி விரைப்படையுது. ஆண்குறி விரைப்பு நீங்கள் தூக்கத்துலேயும் சரி அல்லது வந்து வேலை பார்க்கும்போது சரி, ஆண்குறி பெண்களுக்கும் விரைப்படையும், பெண்களுக்கும் விரைப்படையும். ஆனால் அது வெளியே தெரியாது. ஆண்களுக்கும் விரைப்படையும், அது வெளியில் தெரியும். அப்போ ஆண்கள் என்ன பண்ணணும்னா தண்ணீர் குடிக்கணும். பெண்கள் என்ன பண்ணுவாங்க, அதான் வெளியில் தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு கவலை இல்லாமல் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் நீங்கள் அது அது ஒரு அசௌகரியமாக இருக்கும். இப்போ ஆண்குறி விரைப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பகலில் வேலை செய்கிறீங்க, தூக்கத்தின் போது விரைப்பாக இருக்குன்னா உங்களால் வேலை செய்ய முடியாது. இப்போ நீங்கள் நல்லா தூங்கிட்டு இருக்கீங்க, அது ஒரு வேலை, தூங்குறது ஒரு வேலை, அந்த வேலையை நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஆண்குறி விரைப்படையுது அப்போனா அந்த வேலையை செய்ய முடியாது, டக்குன்னு தூக்கம் கலைஞ்சிரும். திரும்ப அந்த ஆண்குறி அடங்குனா தான், திரும்ப ப தளர்ந்த நிலைக்கு வந்தால் தான் நீங்கள் திரும்ப தூங்க முடியும். அப்போ என்ன பண்ணணும், தண்ணி குடிக்கணும். அதுபோல் நீங்கள் பகலில் வேலை செஞ்சிட்ருக்கீங்க, ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்துட்ருக்கீங்க, ஏதோ ஒரு வேலை பார்த்து தொழிற்சாலையில் வேலை பார்த்துட்ருக்கீங்க, அப்போ உங்களுக்கு ஆண்குறி விரைப்படையுதுன்னா என்ன அர்த்தம், உடம்பு சூடாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தண்ணீர் குடிக்கணும். இந்த மாதிரி விரைப்படைஞ்சால் வெளியே தெரிஞ்சிருமேன்னு சொல்லிட்டு தான் ஜட்டி போடுறாங்க. ஜட்டி அதனாலேயும் போடுறாங்க. அதுபோல் பெண்களுக்கும் நீங்கள் அந்த குறி விரைப்படைஞ்சால் வெளியில் தெரியாது, ஆனால் பெண்களால் உணர முடியும். அது தூக்கத்தின் போது பெண்களுக்கு குறி விரைப்படைந்தால் பெண்கள் என்ன பண்ணணும், அவங்களுக்கும் தூக்கம் கலைஞ்சிரும். அப்போ திரும்ப தண்ணி குடிச்சிட்டு படுக்கணும். தண்ணி குடிச்சிட்டு படுத்துட்டா திரும்ப அந்த விரைப்பு நிலை அடங்கி இயல்பு நிலைக்கு வந்து திரும்ப தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுபோல் பெண்கள் வேலை பார்க்கும்போதும் ஒரு வேலைக்கு போகிறாங்க, ஆஃபீஸில் ஆஃபீஸில் போய் வேலைக்கு பார்க்குறாங்க, ஏதோ ஏதோ ஒரு வேலை பார்க்குறாங்கன்னு வச்சுங்க, அப்போவும் அவங்களுக்கு அந்த மாதிரி விரைப்படைஞ்சினாக்கா அவங்களால வேறு எந்த வேலையும் செய்ய முடியாது. அது ஒரு இடையூறாகவே இருக்கும். அப்போ திரும்ப தண்ணி குடித்தாக்கா உடல் ச உடல் வெப்பநிலை சரியாயிடும். அப்புறம் திரும்ப அவங்க வேலை பார்க்கலாம். அந்த விரைப்பு நிலை த தளர்ந்த நிலைக்கு வந்துவிடும். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஜட்டி போடுறதுக்கான காரணங்களில் இதுவும் ஒரு காரணம். எங்கேயா போகிற வர இடத்துல குறி விரைப்படைஞ்சால் வெளியில் பார்க்குறவங்களுக்கு அசிங்கமாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அதுக்கு பயந்து போய் ஜட்டி போடுவாங்க. அப்படி பயப்படுறது ச தப்பு கிடையாது, ச நல்ல விஷயந்தான். ஏன்னா உனக்கு விரைப்படைந்ததுக்கான காரணம் உனக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாதுல்ல. அவன் தப்பாக கூட நினைக்கலாம், என்னடா குறி விரைப்படுது, ஒரு வேளை காம எண்ணத்தோடு இருக்காரா அப்படின்னு கூட நினைக்கலாம்ல.
அப்படி அதுக்காக நீங்கள் வந்து பயப்படுறதுல தப்பு இல்லை. ஆனால் அது அதோட நீங்கள் என்ன பண்ணணும், வெறும் ஜட்டி மட்டும் போட்டால் போதும் போதாது, தண்ணியும் குடிக்க பழகிக்கணும். தண்ணி தான் குடிக்கணும். ஜட்டி உண்மையான ஜட்டிங்கிறது தண்ணி தான். குறி விரைப்படையும் போது காரணம் இல்லாமல் குறி, அதாவது உடல் உஷ்ணமாகும் போது குறி விரைப்படையும். அப்படி விரைப்படையும் போது தூக்கத்தின் போதோ அதாவது வேலை செய்யும்போது பகலின் போதோ பகலிலோ உழைக்கும் போதோ நீங்கள் குறி விரைப்படைந்தால், இரவிலோ அல்லது பகலிலோ குறி விரைப்படைந்தால் நீங்கள் உடனே என்ன பண்ண வேணும், தண்ணீர் குடிக்கணும். தண்ணீர் குடிச்சிட்டா அந்த குறியோட அந்த உடல் வெப்பநிலை தணிந்து அந்த குறி அந்த குறியும் தணிந்து விடும். விரைப்பை இழந்து என்ன பண்ணும், தளர்ந்த நிலைக்கு வந்துவிடும்.